எந்த அளவுக்கு பிரிவுக்கு போனீங்க, எப்படி மீண்டும் சேர்ந்தீங்க?
டைவர்ஸ் வரைக்கும்லாம் நான் ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை, இந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ண போகிறோம். நிறைய தடவை யோசிச்சிருக்கோம். நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாடி கூட அந்த டெசிஷன் வரைக்கும் போயிட்டு திருப்பி வந்துட்டேன்.
காதல்ங்கிறது பஸ்ல போறது, பிடிக்கலைன்னா இடையில இறங்கிடலாம். கல்யாணங்கிறது பிளைட்ல போற மாதிரி, பிடிக்கலைன்னா இடையில எல்லாம் இறங்க முடியாது, தங்கு வேற அந்தரம்.
எப்பெல்லாம் அப்படி பண்ணிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போறேனோ ஒரு ஒன் வீக்லலாம் யார் காலிங் பெல் அடிச்சாலும் அவர் வந்திருப்பாருங்கிற ஒரு ஃபீலிங், ஃபோன் வந்து அவர்கிட்ட இருந்தா வருதுன்னு ஒரு ஃபீலிங் இருக்கும்.
மாமி மேல உனக்கு அவ்வளவு வெறியா?
டென் டுவெல் இயர்ஸ்க்கு அப்புறம்லாம் யோசிச்ச போது இவர் கூட தான் இருந்தாகணும், நம்மளையும் அவரை தான் வச்சுப்பாரு, அவரும் நம்ம தான் வச்சுக்க வேண்டிய ஒரு வழி இல்லை.
அதுவே பழகிற.
ப்ரெக்னன்சி வந்து it was a worst experience in my life. மற்றதெல்லாம் கூட மீண்டு வந்துட்டேன், ஆனால் அது என்னால் இப்போ வரைக்கும் மீண்டு வரவே முடியாத ஒரு துக்கம்.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
சண்டை தான் வரும்.
ஓ, பேசினா சண்டை தான் வரும்.
டைவர்ஸ் பண்ணிக்கலாம், குழந்தைய வேண்டாம், கலைச்சிடலாம். அவர் கூட ஒரு ஒரு செக்கப்புக்கு போனதோ, அவர் வாங்கி கொடுத்து நான் எதுவும் சாப்பிட்டதோ, நான் சிரிச்சு பேசினது எதுவுமே கிடையாது.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
பட் அவங்கள ஒரு வாட்டி தான் பார்த்தேன் அந்த ப்ரெக்னன்சியும் போது. தென் I decided இது அவங்கள வந்து நான் இனிமே விட்டுறக்கூடாது.
உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
எனக்கு உங்ககிட்ட ஒன்றும் பிடிக்கல, உங்ககிட்ட எனக்கு பிடிக்கலங்கிறதே வராது. ஆனால் அந்த எக்ஸ்டர்னல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி லைஃப்ல வேற எதுவுமே இருக்கக்கூடாது.
பிரிவு வர்றதுக்கு காரணமுக்கு முன்னாடி சார் மேரேஜ் லைஃப் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
என்ன சொல்ற?
திருமணம் வந்த வந்தவங்க இவர் மேல வெறுப்பு, இவரனால நம்ம கைதாக்க கைதாக்கப்பட்டோமோ அப்படின்னு, அதனாலதான் அது டைவர்ஸ் வரையுமே போயிடுச்சு.
அதெல்லாம் உங்க பிரம்ம மாமா, அவர் முகத்தை பாருங்க, அப்புறானியா தெரியல.
டைவர்ஸ் வரைக்கும் எப்படி போச்சு?
மூணாவது நாள் கல்யாணம் முடிஞ்சு கோயிலுக்கு போனோம். வீட்டுக்கு வந்து நான் பிடிச்சதை வாங்கி கொடுத்துட்டேன், உனக்கு பிடிச்சது கேளுப்பா அப்படின்னு. எனக்கு டைவர்ஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்போ?
ரொம்ப சாக்காரு சார். நீ லைஃப்ல எனக்கு ரொம்ப லேட் மேரேஜ். சரி நம்ம இதை நல்லபடியாக வச்சுக்கணும் பார்த்துக்கணும் அப்படின்னு இருக்கப்ப இப்படி கேட்டவொடனே ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதை சரி பண்ணி கொண்டு போயிடுவோம் எவ்வளோ முயற்சி முயற்சி பண்ணி பார்த்தேன். டேப்லெட் ஒரு தடவை போட்டாங்க. அப்புறம் அவங்க அம்மா வீட்டில் போய் விட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு போயிடுச்சு.
நீ போகாதே என்ன விட்டு.
ஓ, எவ்வளவு நாள் பிரிஞ்சிருந்தீங்க?
ஒரு ஒன்று ரெண்டு வருஷம் வரைக்கும்.
இப்போ உங்களுக்கு கல்யாணத்துல நம்பிக்கை இல்லை. அப்ப நீங்க கல்யாணம் தான் பண்ணிருக்க கூடாது.
பண்ணிருக்க கூடாது.
யோ என்னையா இது?
நானும் அப்பாவை ஒரு இருபத்தோரு வயசுல இழந்துட்டேன். அந்த பாசம் வந்து அப்பாவோட முடிஞ்சிருச்சு. எந்த ஆணை பார்த்தாலும் எனக்கு நம்பிக்கை வரல.
எனக்கு அவங்கள லவ் பண்ணிட்டேன் சார். பொண்ணு பார்த்துட்டு வந்ததுலேருந்தே அவங்கள நான் லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்ப லவ்வை விட முடியல சார் என்னால.
விட ஒரு உறவுன்னு சொல்லிக்கிட யாரும் இல்ல.
அப்புறம் எப்படி
நம்ம ஒரு சகுன தடையாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு டிவோர்ஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணிட்டோம், எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிரும்.
நீங்க டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டீங்களா?
அப்ளை பண்ணி டிவோர்ஸ் காப்பியே வந்துருச்சு.
டிவோர்ஸ் காப்பி வந்துச்சா? டிவோர்ஸே ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு.
என்னல நடக்கீங்க?
அப்ப அவ்வளவுதானே, பிரிஞ்சிட வேண்டியதுதானே, எப்படி சேர்ந்தீங்க அப்புறம்?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
அவரோட தோள் கொடுத்து நம்ம நின்றுருந்தோம்னா நம்மளோட தேவையுமே அவரே பூர்த்தி செஞ்சு வச்சிருப்பாரு. அதுல என்ன நம்மளுக்கு கஷ்டம் இருந்திருக்க போகுது? ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கலாம்.
அவனும் கொஞ்சம் பொறுத்திருக்கலாம்.
இந்த முடிவு நம்ம எடுத்தது தான் தப்பு, பகிரங்கமாகவே மன்னிப்பு கேட்டுருவோம், அதனால எதுவும் குறைஞ்சு போக போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி அப்புறம் நானாக தான் கால் பண்ணி, இந்த மௌன ராகம் படத்தில் எப்படி அந்த பேப்பர்ஸ் இது வெறும் காகிதம்னு சொல்லி கிழிச்சு போடுவாங்களோ அது மாதிரி நான் நான் கிழிச்சு போட்டேன் அந்த முடிவு.
அது வரைக்கும் ஞாபகமா இதை வச்சுக்கோங்க.
இதுக்கு சிரிக்கிறதா சோகமா இருக்கதானே தெரியல. அவர் நிம்மதியா இன்னொரு கல்யாணம் மட்டும் சந்தோஷமா இருக்கிறது தானே டிவோர்ஸ் வாங்குனீங்க. அப்புறம் எதுக்கு ஆறு மாசம் கழிச்சு ஃபோன் பண்ணீங்க?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
அந்த முடிவை வந்து நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோன்றது தெரிஞ்சிருச்சு. அந்த முடிவை என்னால ஏத்துக்க முடியல.
அதுக்கு முன்னால ரெண்டு வருஷமும் பிரிஞ்சானே இருந்தீங்க, அப்ப தெரியலையா?
அப்பயும் தெரிஞ்சிச்சு சார். ஆனா அதிகாரப்பூர்வமாவே கிடைச்சிருச்சு இல்லையா?
ஓ
ஓ, முன்னாலேயாவது சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பிரிஞ்சாச்சு அதை பார்த்த உடனே தான் ஓ இனிமே அவர் நமக்கு சொந்தம் இல்லையாங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வந்துருச்சோ,
பிரிஞ்சாச்சு. பயமே வந்துருச்சு.
எந்த ஒரு விஷயமும் நம்ம கூட இருக்கும்போது அதோட அருமை நமக்கு தெரியறதே இல்லை.
அவங்க கிட்ட இருந்து கால் வந்தப்ப உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நீங்க என்ன எதிர்பார்த்தீங்களா இவங்க கிட்ட இருந்து கால் வரும்? அவங்க நம்பர் இருந்துச்சு அவங்க
கிட்ட? எதிர்பார்க்கவே இல்லை சார். திடீர்னு ஒரு நாள் கால் வந்துச்சு. எனக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆச்சு. சந்தோஷமான அதிர்ச்சி அது.
சாக்கொக்கோர சாக்கொக்கோர.
அதுக்கப்புறம் எங்க மீட் பண்ணீங்க?
அப்புறம் அப்படியே ரெகுலரா கோயிலுக்கு போக வர, சினிமாக்கு போக.
ஆக்சுவலா பார்த்தா இவங்க உண்மையா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருக்காங்க. என்னன்னா கல்யாணம் முடிச்சு டிவோர்ஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கோயில், குளம், பீச்சு, பார்க்கு,
திரும்ப ஒரு மேரேஜ். அந்த மேரேஜ் அப்படி ஆயிடுச்சு, செல்ல வைக்கணும், அதனால திரும்ப ஒரு மேரேஜ் மீனாட்சி அம்மன் கோயில முடிச்சிட்டோம்.
ஆறு மாசம் கழிச்சு போன் பண்ணையில உங்களுக்கு என்னெல்லாம் மண்டையில ஓடிச்சு? ஒருவேளை கல்யாணம் ஆயிருந்தா, இல்ல அவர் வேற யாராவது ஒரு பொண்ணோட காதல் பண்ணிட்டு இருந்தா?
நாங்க கேட்டு தகவல் தெரிஞ்சு போ சார்.
ஓ
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
இடையில அவங்க ஒரு பாட்டி தவறிட்டாங்க, அதனால இப்போதைக்கு வைக்க மாட்டாங்க, கல்யாணமே வைக்க மாட்டாங்க.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
டிவோர்ஸ் பேப்பரே கிழிச்சு போட்டேன்னு சொன்னீங்கல்ல, அது எங்க வச்சு கிழிச்சு போட்டுருக்கீங்க?
அது வந்து நாங்க ஒரு பரிகார விஷயமா ராமேஸ்வரம் போயிருந்தோம். கார் டிராவல்ல கிழிச்சு அந்த ஓட தெரியும்ல, அதுல போட்டாச்சு.
அதுல போட்டாச்சு.
பெரிய விஷயம் ஐயா.
அதை கிழிச்சு அந்த தண்ணியில தூக்கி போட்டோன்னே எப்படி இருந்துச்சு?
இன்னுமே நம்மளுக்கு ஒரு அவங்க தானே அப்படின்ற ஒரு எவிடன்ஸ் இல்ல. ஏன்னா அதிமேதாவித்தனம் குடும்பம் நடத்த தேவையில்லை, அட்ஜஸ்ட்மெண்ட்டும் அன்பும் இருந்தா போதும்.
இதான் படிச்ச பொண்ணு. அதிமேதாவித்தனம் தேவையில்லை குடும்பம் நடத்துறதுக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட்டும் அன்பும்
இருந்தா போதும்.
அடா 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 அடா, என்ன டயலாக்டா.
ஆனா நூதனமான கப்பலுங்க நீங்க.
வேலைக்கே போக மாட்டாங்க. வேலையே இல்லாம வீட்லயே இருந்தா வீடு வாடகை கொடுக்கணும், சாப்பிடணும். வெளியில சொல்ல முடியல, என் பேசவே மாட்டோம். அந்த குழந்தைய வச்சுதான் அவனுக்காக மட்டும்தான் அவர் கூட இருக்கணும். அதுக்கப்புறம் அவரும் ஃபீல் பண்ணார். இப்பதான் கொஞ்சம் ஸ்டடி பண்ணி வந்திருக்காங்க.
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா. நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
பெரிய பொண்ணு ஆனதுல இருந்து மேல கை வைக்க மாட்டாங்க. இங்க வந்து அதெல்லாம் ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸா இருந்தது. என்னால் அது தாங்கிக்க முடியல.
என்ன அடி, இறக்கம் இல்லையா உனக்கு?
அதனால அடிக்கடி அம்மா வீட்டுக்கு போவேன். அதை வெளியவும் சொல்ல முடியல, யார்கிட்ட சொல்லி அழவும் முடியல. எல்லாரும் ஹஸ்பண்ட்னா அப்படிதான் இருப்பாங்க, நீ அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தா ஆகணும் அப்படின்றாங்க.
இங்க பாருங்க, வாழ்க்கைன்னா சில அடிகள் விழத்தா தெரியும்.
சண்டை போட்டு சண்டை போட்டு இவர் வந்து கூப்பிடுவாரு, போவேன். எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணி தாம்மா இருக்கணும், குடும்பம்னா இப்படிதாம்மா இருக்குது, குழந்தை குட்டிக்காகவாது நீங்க பார்க்கணும், அதை பார்த்து தான் இருக்கணும் அப்படின்னாங்க.
ஐயர்கிட்ட அர்ச்சனை சொல்ற மாதிரி எல்லாத்தையும் சொல்லிட்டாலே.
ஏன் அடிச்சீங்க முதல்ல?
நோண்ட ஆரம்பிச்சுட்டானே.
அது அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன அறியாத நான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணது தான். ஏன்னா அப்போ எங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கும் கிடையாது கிடையாது. நான் அப்படி பண்ணாதன்னா இவங்க அப்படி தான் பண்ணுவாங்க.
அப்படி தான்டா பேசுவேன்.
கேளு, உனக்கு இது வேணும்னா நீ அங்கே போய் கேளு.
நீங்க நினைக்கிறீங்களே அம்மா வீட்டுக்கு டப்பு டப்புன்னு ரிலாக்ஸ் பண்றதுக்காக போறது போவாங்க. ஆனா அம்மா வீட்டுக்கு பிரச்சனையோடு போவது எவ்வளவு வணியானதுன்னு நீங்க பெண்ணை கேட்டால் தான் தெரியும். ஏன்னா அங்க கேட்பாங்க, அங்க பதில் சொல்லணும், அது அவமானமா இருக்கும்.
அங்கே போனதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு இருபது ஃபோன் இருபத்தஞ்சு ஃபோன் அடிச்சுட்டே இருப்பாங்க. அப்படியே மண்டை சுருன்னு நான் அவ்வளோ வெயில நான் சுற்றிட்டு இருப்பேன். இவங்க பேசும்போது நம்ம சொல்கிறத கூட கொஞ்சம் புரிஞ்சுக்கலாம். அப்புறம் எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் வேண்டாம் பிரிஞ்சிருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு தாட் வந்தது எனக்கு.
போதும் சார் போதும், நீ என் கூட கஷ்டப்பட்டு குடும்பம் நடத்தலாம் போதும்மா.
இவ்வளவு தூரம் மன ரீதியா நெருக்கம் இல்லாத நீங்க எப்படி சேர்ந்துக்கிட்டீங்கன்னு?
ஏன் உனக்கு அதுல ஏதாச்சும் பிரச்சனையா?
அதுக்கப்புறம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தது எங்களுக்குள்ள. நாங்களா பேசி கொஞ்சம் கொஞ்சமா அவருக்கு புரிய வச்சேன்.
எவ்வளவு தூரம் உங்களுக்குள் சண்டை வந்து பிரிவு வந்தது?
டைவர்ஸ் அவர் தான் ஃபர்ஸ்ட் கேட்டாரு.
எதுக்காக டிவோர்ஸ் கேட்டீங்க?
எல்லாத்தையும் உனக்கு சொல்லணும், மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
கல்யாணம் ஆகி த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தை இல்லை. நானும் நிறைய ஹாஸ்பிட்டல்லாம் கூட்டிகிட்டு போய் செக் பண்ணி எல்லாம் பார்த்தாச்சு. மூணு வருஷத்துல குழந்தையே இல்லைங்க சார். ஃபேமிலி சர்க்கிள் எல்லாமே குழந்தை பற்றி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க சார். அதுக்கப்புறம் அந்த முடிவுக்கு நான் போனேங்க சார்.
யாரா அவன் இப்படி போட்டு மைண்ட் பக் பண்ணிக்கிறான்?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
இப்படியே விடக்கூடாது, இப்படியே விட்டோம்னா நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவாரு. அந்த அன்பு தான் முக்கியம். குழந்தை வந்து ரெண்டாவது பட்சம் தான் நமக்கு. அதை புரிய வைக்கணும்ட்டு நான் என்ன செஞ்சுட்டேன், ஒரு நாள் ஃபுல்லாக ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சுட்டு சொல்லாம கொள்ளாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டேங்க சார்.
அட பாவி, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
நான் ஃபோன் பண்ணதுக்கு ரீச் ஆகலைங்க சார். உடனே வீட்டுக்கு வந்து பார்த்தேன், வீட்லேயும் ஆள் இல்லைங்க சார். மூணு வருஷமாக குழந்தை ஞாபகத்திலேயே சுற்றிட்டு இருந்தேன் நான். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும் குழந்தை பற்றி யோசிக்கல, இல்லை சாப்பிடல, எதுவுமே பண்ணல. இவங்க ஒருத்தங்களை மட்டும் யோசிச்சு ஒன் டே ஃபுல்லாக இவங்களுக்காக சுற்றிட்டு இருந்தேங்க சார். அப்புறம் இவங்களை மீட் பண்ணதுக்கப்புறம் தான் சார் உசுரே வந்துச்சு.
அவர் வந்து ஒரு பிஜியன் லவர் சார். கல்யாணம் ஆகி செகண்ட் டேவே வந்துட்டு அவர் மார்னிங் எழுந்து பார்த்தா காணும்.
மாப்பிள்ளைய காணா மாப்பிள
எங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போயிட்டாரு. பிஜியனோட ரேஸ் டே. என்னை விட அந்த பிஜியன் தான் முக்கியம். அப்போ தேர்ட் டே நான் டிசைட் பண்ணது டிவோர்ஸ். பிரிதலுக்கு அப்புறம் ஒரு விஷயம் எனக்கு புரிஞ்சது என்னன்னா, எப்படிலாம் இருக்காங்கன்னு பார்க்குறோம் சொசைட்டியில். அது ஒரு பிஜியன் தானே, வளர்த்துட்டு போட்டோம், ஹாப்பியாக இருக்கிறனால அந்த ஒரு இதில் நான் விட்டுட்டேன்.
போ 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 போ.
பொதுவா புறா வந்து சமாதானத்துக்கான ஒரு குறியீடா சொல்லுவாங்க. உங்க வாழ்க்கையில சண்டைக்கான இதா அது வந்திருக்கு.
It's all fact. நம்ம கையில எதுவும் இல்ல.
இந்த ஒன்றை விட்டேன், அதனாலதான் ரிலேஷன்ஷிப்பை மீட்க முடிந்தது.
நான் முன்னாடிலாம் சண்டை போட்டா இல்ல அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் கோச்சிட்டு. என்னைக்கு நான் அதை ஸ்டாப் பண்ணிட்டு என்ன வந்தாலும் இங்க இருந்து அந்த சண்டையை போடுவோம், இது என் வீடு அப்படின்னு சொல்லி நாங்க இருக்க போதான் நாள் காலைல ஃப்ரெஷ்ஷா இருந்தோம்.
அம்மா வீட்டுக்கே போறத பண்ணிட்டே இருந்தா பிரச்சனை மட்டும் இருந்துகிட்டே இருந்திருக்கும்.
சிறப்பு, மிக சிறப்பு.
எப்பவுமே ஒரு சின்ன சின்ன விஷயம் வரும்போது அந்த ரெண்டு ஃபேமிலி உள்ள வரும்போது தான் பிரச்சனை வந்து அது பெருசா தெரியுது.
உண்மை.
இந்த பிரச்சனை உனக்கும் எனக்கும் மட்டும்தான், நீயும் நானும் சண்டை போட்டோம் முடிஞ்சிச்சு.
வெளியில கொண்டு போகாம இருக்கணுங்கிற முடிவு எடுத்ததுனால
அது
செல்ஃபிஷா இருப்பேன் சார். நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். அவரை தான் இணங்கி போக சொல்லுவேன். அவர் வந்து எல்லாரும் வேணும்னு நினைப்பாரு.
இல்லே, அம்புட்டு நல்லவனடா நீ.
அந்த செல்ஃபிஷ்னாலே நம்ம நாமளே முன்னேற்றிக்க முடியாதுன்னு எனக்கு தோணுனால
சூப்பர். இதை நீங்க சொல்ற கன்ஃபெஷனே ரொம்ப பெருசா நான் பாக்குறேன். ஒரு செல்ஃபிஷ்னஸ் என்னை வளர்க்காதுன்னு நான் ரியலைஸ் பண்ணி அதை விட்டேன்னு சொல்றீங்கல்ல, அதை சொல்றதுமே நல்ல விஷயம்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
ஒரு பிரிவின் போது ஒரு ரியலைசேஷன் ப்ராசஸ் நடக்குதுல, அது வந்து நிறைய பேருக்கு பகிரப்பட்டது கிடையாது. அப்புறம் இன்னொன்று, பதிலே சொல்ல முடியாத கேள்வி கேட்காது. இது ஒரு பெரிய ப்ராப்ளம் உங்கள்கிட்ட. தோக்கடிக்கிறது ஜெயிக்கிறது இல்லை குடும்பம். பிரிவு முடிவல்ல, புரிகிற போது அது இன்னொரு தொடக்கம்.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கரெக்டா இருந்தா புரட்டா வரட்டா.